Let the world hear his word.
என் நாமத்தின் நிமித்தம் வீட்டையாவது சகோதரரையாவது சகோதரிகளையாவது தகப்பனையாவது தாயையாவது மனைவியையாவது பிள்ளைகளையாவது நிலங்களையாவது விட்டவன் எவனோ அவன் நூறத்தனையாய் அடைந்து நித்திய ஜீவனையும் சுதந்தரித்துக் கொள்ளுவான். மத்தேயு 19வது அதிகாரம் 29வது வசனம். டாக்டர் தாமஸ் லாம்பி என்பவர் எத்தியோப்பியாவிற்கு சென்ற முதல் அமெரிக்க மருத்துவ மிஷனரி ஆவார். அவர் எத்தியோப்பியாவிலிருந்து ஊழியம் செய்ய வசதியாக ஒரு மிஷனரி தளத்தை அமைக்க நினைத்தார். அதற்காக எத்தியோப்பியாவில் இடம் வாங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆனால் அதற்கு எத்தியோப்பிய நாட்டு சட்டம் இடம் கொடுக்கவில்லை. ஏனெனில் எத்தியோப்பியாவில் இடம் வாங்க நினைப்பவர் கண்டிப்பாக எத்தியோப்பிய பிரஜையாக இருக்க வேண்டும். எனவே செய்வதறியாமல் திகைத்த டாக்டர் லாம்பி தான் மிகவும் நேசித்த இயேசு கிறிஸ்துவுக்காக சேவை செய்ய விரும்பியதால் தன்னுடைய அமெரிக்க குடியுரிமையை இழக்க தீர்மானித்தார். அதன்படி அமெரிக்க குடியுரிமையை துறந்து தன்னை எத்தியோப்பிய குடிமகனாக ஆக்கிக் கொண்டார். அதன் பின்பு அவர் தன்னுடைய ஊழியத்திற்கு தேவையான நிலங்களை வாங்கினார். எத்தியோப்பியாவில் அவர் செய்த சேவையை பாராட்டி அமெரிக்க அரசு அவருக்கு மீண்டும் அமெரிக்க குடியுரிமையை வழங்கி சிறப்பித்தது. ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய ராஜ்ய வேலைக்காக எதையாவது இழந்தவர்கள் அதை நூறத்தனையாக மீண்டும் பெற்றுக்கொள்வார்கள் என்று வேதம் கூறுகிறது. ஆம், தேவன் இம்மையிலும் மறுமையிலும் நூறத்தனையான ஆசீர்வாதங்களை நமக்கு தருவார். பவுல் அப்போஸ்தலன் தேவனுடைய ராஜ்ய மேன்மைக்காக பல தியாகங்களை செய்தார். அவர் ரோம குடியுரிமையை பெற்றிருந்தாலும் ரோம குடியுரிமை பெறாதவர் போல ரோமர்களால் பல அடிகள் பட்டார். பவுலும் சீலாவும் எத்தனையோ அவமானங்களையும் அடிகளையும் சகித்தார்கள். ஆனால் தேவன் சிறைச்சாலையிலே மிகப்பெரிய அற்புதம் செய்தார். சிறைச்சாலை அதிர்ந்தது. அனைவருடைய கட்டுகளும் கழன்றன. தேவன் அந்த பட்டணத்தில் அநேக ஆத்துமாக்களை ரட்சித்தார். சிறைச்சாலைக்காரன் குடும்பத்தோடு ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்றான். அந்த பட்டணத்தில் குறி சொல்லுகிற ஆவியை கொண்ட ஒரு பெண் விடுதலையானாள். மேலும் யார் பவுலை அடிக்க கட்டளையிட்டார்களோ அவர்களே வந்து பவுலிடம் தயவாய் பேசி அவர்களை வெளியே அழைத்து கொண்டு போய் பட்டணத்தை விட்டு புறப்பட்டு போகும்படி கேட்டுக்கொண்டார்கள். ஆம் பிரியமானவர்களே, நாம் தேவனுக்காக சிலவற்றை இழந்தால், சிலவற்றை சகித்தால் தேவன் பற்பல ஆசீர்வாதங்களை நமக்கு தருவார். பேதுரு இயேசுவிடம், நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றினோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்டார். ஆம், அவர் மீன்பிடி தொழிலை இயேசுவுக்காக விட்டார். ஆனால் இயேசு அவரை திரள் திரளான மனிதர்களை தேவனுடைய ராஜ்யத்துக்காக பிடிக்கிறவராக மாற்றினார். தேவன் பேதுருவை அநேகருக்கு ஆசீர்வாதமாக்கினார். ஆம், தேவனுடைய நாமத்தின் நிமித்தம் சில இழப்புகள் வந்தால் சந்தோஷப்படுங்கள். ஏனெனில் நீங்கள் நூறத்தனையாக அவைகளை திரும்ப பெற்றுக் கொள்ளப் போகிறீர்கள். God bless you. Have a blessed day.